rombasimple நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைட்டிலில் பார்த்த மாதிரி தக்காளி அறுவடை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தோட்டத்தில் என்னென்னலாம் நிலவரம் அப்படின்றதையும் முதல்ல பார்த்துருவோம். ஸோ லெஃப்ட் சைடு ஒரு நாலஞ்சு செடி வச்சுருக்கேன். அதில் வந்து தூதுவளை, தூதுவளையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி பந்தல் போட்டு ஒரு மாதிரி கட்டி விட்டுருக்கேன். ஏன்னா அப்படியே ரொம்ப தொங்கிட்டே போகுது, பெரிய பந்தல் அமைப்பு போட முடியலை. அப்புறம் இந்த வெங்காய நாற்று வந்து நிறைய நட்டு வச்சுருந்தேன், விதை வெங்காயம். அது நல்லா வந்துட்டு இருந்தது. பட் ஆனால் அடியில் பார்த்திங்கன்னா வெங்காயமே இல்லை, அது எல்லாமே காஞ்சி போயிடுச்சு. ஸோ காஞ்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா வெங்காயமே உள்ளே இல்லை, அதனால் எல்லாமே எடுத்து போட்டாச்சு. இதில் இன்னுமே கொஞ்சம் மண்ணை வந்து ஃபில் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது செடி வச்சுக்கலாம் அப்படின்னு, இல்லைன்னா கீரை பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. பட் கீரைக்கு இவ்வளோ பெரிய லென்த் இருக்கிற பேக்கும் டெப் டெப்த் இருக்கிற பேக்கும் தேவைப்படாது. அப்புறம் இந்த அதலகாய் செடி பார்த்திங்கன்னா கருகிடுச்சு, இதையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது நல்ல செடியாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. முயல் காது இலை, ஸோ ஒரு ரெண்டு இலை இருந்துகிட்டே இருக்குது. அது சப்போஸ் வரல அப்படின்னா ரிமூவ் பண்ணிடலான்னு இருக்கேன், பார்க்கலாம். அப்புறம் இந்த கிளாடியம் எப்படியோ கம்பளி பூச்சி தாக்குதலுக்கு அப்புறம் எப்படியோ கொஞ்சம் சர்வைவ் ஆகி அப்படியே கொண்டு வந்துகிட்டே இருக்கேன். இந்த ஹனி சக்கிள் செடியில் வந்து பூ எதையுமே காணோம். பட் ஆனால் வந்து இலை வந்து அப்படியே கொடி மாதிரி படர்ந்துகிட்டே போகுது. இன்னொரு அதலக்காய் செடியுமே இருக்குது. இதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இலை எல்லாமே கம்பளி பூச்சி கடிச்சு வச்சுருக்கு நிறையா. பீர்க்கன்லேயுமே கடிச்சது இப்போ நல்லாவே சர்வை பண்ணி காய் மூ பூ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் ரேட் வருதுன்னு. இதுலேயுமே நாலஞ்சு கம்பு வச்சு நான் பந்தல் மாதிரி கட்டி விட்டுருக்கேன். ஸோ இதுமே இன்னுமே கொஞ்சம் இதெல்லாம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அதெல்லாமே வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி டிஐஒய் பார்த்து ரொம்ப சிம்பிளாக எது இருக்கோ அதை தான் பண்ண முடியும். ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என்னால் பண்ண முடியாது அப்படின்றதுனால தான். அப்புறம் இந்த வாஸ்து செடி, இது அதுக்கு ரீசெண்டாக தான் தெரியும். இதுவுமே நிறைய படர்ந்து வந்திருந்தது. சரி அதெல்லாம் கட் பண்ணி தூக்கி போட மனமில்லை, அதனால் ஒவ்வொரு செடியிலையும் வச்சுருக்கேன். இதில் வந்து மின்ட்டு போட்டு வச்சுருந்தேன், புதினா, அதை தான் கம்பளி பூச்சி எல்லாமே சாப்பிட்ருச்சு, அதனால் அதில் எல்லாமே வச்சு வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக வந்து லெட்யூஸை வந்து கீழே விதைகள் விழுந்து அதுவாக அதே செடியில் க்ரோ பேக்கில் வந்துட்டுருக்கு பக்கத்துலேயே, அதையுமே மாற்றி வைக்கணும். அப்புறம் வந்து நீர் வல்லாரை, அதுவுமே ஓரளவுக்கு ஓகேவா சர்வைவ் ஆகிடுச்சு. அப்புறம் இந்த செடி என்னன்னே தெரியல, பட் நல்லா ஹைட் வருதுன்னு மாற்றி மட்டும் விட்டுருக்கேன். வேறு ஒரு க்ரோ பேக்கில் மண் இன்னுமே பத்தலை, எல்லாத்துலேயுமே அரை அடி மண் தான் வந்து மோஸ்ட்லி வச்சுருக்கேன். அப்புறம் மாமரம் அதுவுமே வந்து எல்லா இலையுமே கருகி இப்போ திருப்பியும் வந்து துளிர் விட்ட ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் என்கிட்ட ரெண்டு வகையான மணத்தக்காளி கீரை, சுக்கட்டி கீரை இருக்குது. ஒன்று வந்து லைட் க்ரீனிஷ் கலரில் இருக்கும் இலை, இன்னொன்று வந்து டார்க் க்ரீனிஷ் கலரில். ஸோ இந்த டார்க் க்ரீனிஷ் கலர் வந்து ஃபுல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. நான் விதைகள் வந்து சேகரித்து வைக்கல. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அதில் வந்துச்சுன்னா பார்க்கலாம், இல்லைன்னா அதையுமே ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
அப்புறம் காட்டு துளசி, ஐ மீன் கருந்துளசி, அப்புறம் வந்து இது என்ன துளசின்னு தெரில, நார்மல் துளசி, அதுவுமே நல்லா வந்துட்டுருக்கு. மரவள்ளியுமே நல்லா வருது. சங்குப்பூ, கம்பு, மஞ்சள் அப்படின்னு எல்லாமே நல்லாவே வந்துட்டுருக்கு. இன்னொரு க்ரோ பேக்கில் வெங்காய செடி போட்டு வச்சுருக்கேன். அது நல்லா செழிப்பாகவே இருக்குது. அதை பார்க்கலாம், அது ஒரு ஒன் வீக்கில் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மிளகாய் செடியுமே அங்கங்கே அங்கங்கே விதை போட்டது மாற்றி வச்சுருக்கேன், நாற்று எடுத்து, அதுவுமே நல்லா வருது. அப்புறம் இந்த தக்காளி செடி வந்து நாற்பது வகையான தக்காளி செடி போட்டு ரெண்டே ரெண்டு செடி தான் வந்து காப்பாற்ற முடிஞ்சுது, because of அந்த மாவு பூச்சினால். அப்புறம் இந்த தக்காளி செடி வந்து செரி டொமேட்டோ நல்லாவே பழுத்து வருது. நான் இன்னும் பெருசாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து சின்னதாக தான் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி காலையில் ரெண்டு பெரிய கம்பளிப்பூச்சி வந்து இந்த வெண்டைக்காய் செடியில் இருந்துச்சு. அதையுமே எடுத்து இந்த குச்சியை வச்சு கொன்று வெளியே போட்டுட்டேன். ஸோ பெருசாக எல்லா செடியிலையுமே வந்து தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்த்துட்டேன், எதுவுமே இல்லை. வேறு எங்கேயாவது ஒளிஞ்சிருந்தால் தான் தெரியும். அப்புறம் அரிசி கழுவுன தண்ணி, அப்புறம் புளிச்ச மாவு கொஞ்சம் இருந்தது. அதை ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் செடிக்கு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் யூஸ்வலாக அந்த அந்த வெங்காயத்தோல், பூண்டு தோல் அதெல்லாம் வந்து டைரெக்டாக வந்து அப்படியே டம்ப் பண்ண மாட்டேன். ஆனால் அம்மா வந்து அப்படியே போட்டு விட்டுருக்காங்க. சரி கொஞ்சம் மூடாக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஏன்னா காற்றடிச்சா அப்படியே பறக்கும் எல்லா பக்கமுமே. ஸோ அது யூஸே இருக்காது மோஸ்ட்லி. அது மேலே இன்னும் கொஞ்சம் மண் போடணும், மண் இல்லாதனால அப்படியே அதை மட்டும் போட்டு விட்டாங்க. நான் மோஸ்ட்லி வந்து இதில் தான் போடுவேன். அந்த பின்னு வச்சுருக்கேன், கம்போஸ்ட் பின்னு, அதில் தான் போட்டு விட்டுருவேன். ஸோ பார்ப்போம் எப்படி வருது அப்படின்ட்டு. மோஸ்ட்லி இந்த அரிசி கழுவுன தண்ணி, அதுக்கப்புறம் வந்து பூண்டு தோல், வெங்காயத்தோல், அதுக்கப்புறம் காய்கறி கழிவு எல்லாமே வந்து ரொம்ப நல்ல சத்து செடிகளுக்கு. ஸோ அதனால் நான் எதுவுமே மிஸ் பண்ணுறதில்ல. பட் ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து காய்கறி தோல் வந்து நான் பின்குள்ளே போடுறதில்ல. ஆல்ரெடி இப்போ அது ஃபுல்லாகிடுச்சு அப்படின்றதுனால வேஸ்டேஜ் வெளியே குப்பை கொட்டை வர இடத்துல தான் போட்டுறது. ஸோ இதுதான் வந்து அந்த செரி டொமேட்டோ. ரொம்ப குட்டியாக இருக்குது, குட்டியாக கோலி குண்டு சைஸில். அதில் ரெண்டே ரெண்டு மட்டும் தான் நல்லா பழுத்து இருந்துச்சு. நல்லா ஹார்டாக இருக்குது. நான் நல்லா கொல கொலன்னு இருக்கும்னு பார்த்தேன், நல்லா ஹார்டாக இருக்குது. மற்றதெல்லாம் ஒரு மாதிரி ஆரஞ்சிஸ் கலரில் இருக்குது. சரி அது இன்னுமே கொஞ்சம் பழுக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். அப்புறம் இந்த மிளகா செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா நல்லா நீட்டமாக வருது, மீதி மிளகா எல்லாம் அப்படியே சுருண்டுக்குது, எதனாலன்னு தெரியல. அப்புறம் மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்து வேப்பம் புண்ணாக்கு வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி கரைசலாக கொடுத்தேன். இந்த கம்பளி பூச்சி அப்பயாவது போகுதா அப்படின்னு சொல்லி பார்க்குறக்காக கொடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் நல்லா எஃபெக்ட்டுன்னு சொல்லணும், பட் ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
அதனால் இன்னொரு தடவை ஏதாவது கரைசல் வந்து ஊற்றுனா தான் வந்து இந்த செடிகளெல்லாம் விட்டு நகரும்னு நினைக்கிறேன். அப்புறம் செடியில் இல்லை அப்படின்னா வந்து ட்ரெயின் செல் மேட்டுக்கடியில், சந்தில், அந்த ஓட்டையில், ஹோல்ஸில் அப்படி போய் வந்து அதை அடைஞ்சிக்குது. அப்புறம் இந்த க்ரோ பேக் கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக இருக்கிறதுனால அதுலேயுமே போய் எங்கேயாவது ஒளிஞ்சிக்குது. கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது எப்போ கண்டுபிடிக்க முடியுதுன்னா, ஏதாவது இலைய சாப்பிடு சாப்பிட்டு வச்சுருந்தா, இல்லைன்னா இலைய சாப்பிட்டுட்டு அப்படியே செடியிலே தங்கி இருந்தது அப்படின்னா மட்டும்தான் தண்ணி ஊற்ற வரும்போது தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எனக்கு இருக்க தேர்ட்டி மினிட்ஸில் வந்து பெருசாக அதை கண்டுபிடிக்க முடியல. அதனால் ஏதாவது கரைசல் ஊற்றி அதை வந்து சுத்தமாக காலி பண்ணல அப்படின்னா செடி எல்லாமே வீணாக போயிடும். இன்னொன்று, அறுவடையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் திருப்பியுமே கொஞ்சம் மண்ணெல்லாம் மிக்ஸ் பண்ணி ரீபாட்டிங் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அப்போல்லாம் நிறையா வந்துச்சுன்னா ரொம்ப ப்ராப்ளமாக போயிடும். அப்புறம் ரோஸுமே வந்து கொஞ்சம் நோய் தாக்குதலுக்கு அப்புறம் ஓரளவுக்கு ஓகேவாக வந்துட்டுருக்கு. ஸோ அதையுமே எப்படியாவது காப்பாற்றி வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ரோஸ் செடி அப்படியே ஒரு மாதிரி கோணலாக போயிட்டுருக்கு. நன்றி, வணக்கம்.